விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழக அரசு அறிவித்துள்ள உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் தங்களையும் இணைக்க வலியுறுத்தி ஊராட்சி செயலாளர்கள் சென்னை சைதாப்பேட்டையில் பனிரெண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வழக்கம், அவர்கள் என்ன வலியுறுத்துகிறார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க வினோத்.
வணக்கம் காயத்ரி. தமிழகம் முழுவதும் பணியாற்றி வரும் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு ஊராட்சி செயலாளர்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்றும், ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு மாதம் ஆயிரம் பதினைந்தாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே ஊராட்சி செயலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த ஜனவரி மாதம் ஆறாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை எட்டு நாட்கள் ஊராட்சி செயலாளர்கள் போராட்டம் நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் ஜனவரி பதிமூணாம் தேதி எட்டாவது நாளாக போராட்டம் நடத்திய போது அரசு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஓரிரு நாட்களில் இந்த புதிய ஓய்வூதிய திட்ட அறிவிக்கப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்தில் உங்களை சேர்க்கப்படும் என அரசு சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. அதனையடுத்து ஊராட்சி செயலாளர்கள் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை ஒத்திவைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அரசாணை எதுவும் தமிழக அரசு வெளியிடாததால் தற்போது ஊராட்சி செயலாளர்கள் தற்போது பதினோராவது நாளாக சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே ஊராட்சி செயலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் பங்கேற்று அவர்கள் அறிவிக்கப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்தில் தங்களை சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்ட கோஷங்களை எழுப்பி போராட்டங்களை எழுப்பி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பதாகைகள் ஏந்தி பன்னெண்டாவது நாளாக நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம், தங்களுக்கு தற்போது வரை எந்த ஒரு தீர்வும் எட்டப்படவில்லை என குற்றம் சாட்டி அவர்கள் பதாகைகள் ஏந்தி கொண்டு கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக ஊராட்சி செயலாளர்கள் இந்த சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி என்பது இல்லாத காரணத்தினால் தற்போது அனுமதியின்றி போராட்ட ஊராட்சி செயலாளர்கள் போராட்டம் நடத்தி வருவதால் இவர்களை கைது செய்வதற்காகவும் போலீசார் இங்கே குவிக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் இங்கே குவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று வந்து பதினோராவது நாளாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஊராட்சி செயலாளர்கள் போராட்டம் எடுத்த நிலையில் அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்திலே அடைத்து வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி பதினோ பன்னெண்டாவது நாளாக ஊராட்சி செயலாளர்கள் சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த பனகல் மாளிகை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். தங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று ஊராட்சி செயலாளர்கள் தகவலும் தெரிவித்திருக்கிறார்கள். காயத்ரி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.